அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் விருந்தினர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் அடிப்படையில் பேச்சாளர் இல்லை, அதனால் என்னால் உரக்க பேச முடியாது. ஆனால் சொல்ல வந்த விஷயத்தை எப்படியாவது சொல்லிவிடலாம் என்று நினைக்கிறேன். நம்மாழ்வாரை பற்றி மட்டுமல்ல, பொதுவாகவே தமிழர்களை பற்றிய பார்வையை எப்படி கட்டமைக்கிறார்கள் என்பது நீங்கள் நம்மாழ்வாரை ஒரு உதாரணமாக, ஒரு சாம்பிளாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அது எல்லா தமிழர்களுக்குமே பொருந்தும். தமிழர்களை பற்றி பிறர் வைத்திருக்கக்கூடிய கருத்து என்பது நம்மாழ்வாரிலிருந்தே நாம் எடுத்துக்கொள்ளலாம். தமிழர்கள் கடும் உழைப்பாளிகள், தமிழர்கள் கடுமையான போராட்ட குணமுடையவர்கள், புத்திசாலிகள் என்று வெளியே உள்ள அனைத்து சமூகமும் ஏற்றுக்கொண்டு விட்டது. தமிழகத்துக்கு வெளியே எங்கு நீங்கள் சென்றாலும் நான் பணியாற்றி இருக்கிறேன், நான் பலரோடு பேசியிருக்கிறேன். அவர்கள் எல்லோரும் சொல்வது என்றால் தமிழ் கொடி தொன்மையான கொடி, தமிழர் வாழ்வியல் முறை சிறந்த வாழ்வியல் முறை என்று சொல்கிறார். ஆனால் தமிழகத்தில் மட்டுமே ஏன் தமிழர்களை பற்றி பிறர் என்ன கருத்து வைத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது கொஞ்சம் கவலையாக இருக்கிறது. நம்மாழ்வார் என்பவர் செய்திருக்கக்கூடிய சாதனைகள் என்ன, அவருடைய போதாமைகள் என்ன என்பதை பற்றி விவாதிப்பதற்கு எனக்கு நேரமில்லை. ஆனால் அவர் மேல் வைக்கக்கூடிய அவதூறுகள் சிலவற்றிற்கு சரியான பதில்கள் நாம் தர வேண்டியிருக்கிறது. முதல் குற்றச்சாட்டு என்று சொல்வதென்றால், நம்மாழ்வாரை சாதிய அடையாளத்துக்குள் கொண்டு வர முயற்சிக்கிறார்கள். அவர் ஏதோ ஒரு சாதியில் பிறந்திருக்கிறார், எல்லோரும் ஏதோ ஒரு சாதியில் பிறந்திருக்கிறோம் எல்லோரும். ஆனால் தமிழர்கள் மட்டும் சாதியில் பிறந்ததாகவும் பிறர் சாதியில் பிறக்காததாகவும் கட்டமைப்பதில் தான் இந்த அரசியல், நுட்பமான அரசியல் இருக்கிறது. குறிப்பாக நீங்க பாருங்க, தமிழர் யாரா இருந்தாலும் அவருடைய சாதிய பின்னணி பத்தி பேசுறாங்க. தமிழர் அல்லாதவர்களுக்கு சாதிய பின்னணி பேசுறதே கிடையாது. இந்த முரண்பாடை நீங்க பாத்தீங்கன்னா, நம்மாழ்வார் ஏதோ ஒரு சாதியில பிறந்தார், அவர் இந்த பகுதியில கூட வேலை செய்யல. சொல்லப்போனா வந்து டெல்டா தான் வந்து அவர் வேலை செஞ்சிருக்கணும். அவர் கரூர் பகுதியில போய் ஒரு சின்ன கிராமத்துல இருந்து ஒரு சுண்ணாம்பு காடு, அந்த காடை நீங்க பாத்திருக்கீங்களா என்னன்னு தெரியல, அதுல போராட்டமா தான் தன்னுடைய விவசாய பரிசோதனைகளை செய்து கொண்டிருந்தார். அரசு பஸ்களில் ஏறி பாதி தூக்க கலக்கத்தோடு கண்ணயர்ந்தபடி ஒரு கிழவன் போய் கொண்டே இருப்பார். நீங்கள் அடிக்கடி பார்க்கலாம். அதுதான் நம்மாழ்வார்.
அவர் எந்த நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள். எனக்கு நம்மாழ்வாரை பத்தி ஒரு இது உண்டு. அது என்னன்னா, வயதாக வயதாக நமக்கு வலிகளும் முதுமையும், கை கால் வலிக்குது, எப்ப பார்த்தாலுமே ஒரு குற்றம் சொல்வது, குறை சொல்வது, அல்லது வலிக்குது, உடம்பு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டே இருப்போம். அது என்னன்னா வந்து சின்ன வயசுல இருந்து சரியா வேலை செய்யாதவங்க எல்லாருமே முதுமையில ரொம்ப அசிங்கமாயிடும். ஆனால் சின்ன வயதுல இருந்து வேலை அழகாக செய்து கொண்டே வந்த கிழவன்கள் எல்லாருமே வயதான போது மிகவும் அழகாகவும் மிளிர்கிறார்கள். அது நம்மாழ்வாருடைய வாழ்க்கை, நம்மாழ்வாரோட முகத்தை பார்த்தா தெரியும். நான் ஒரு 3 பேர் அப்படி சொல்வேன். வந்து மகாத்மா காந்தியை பற்றி மற்றவர்களுக்கு என்ன கருத்து இருக்கின்றது, ஆனால் வயதாக வயதாக மகாத்மா காந்தி அழகானார். கோட்டு சட்டையெல்லாம் கழட்டின பிற்பாடு, அவர் எளிமையான பிற்பாடு அதுக்கு ஒரு பெரிய அழகு வந்தது. இந்த எளிமையில் அழகு என்பது வந்து ரமண மகரிஷியுடைய படத்தை பார்த்தா உங்களுக்கு தோணுமானதில்லை, எனக்கு தோணி இருக்கு. அடுத்து நான் அந்த மாதிரி ஒரு அழகன் அப்படின்னு சொல்றது வந்து நம்மாழ்வாரை அழகன் என்று சொல்கிறானே என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அவர் உண்மையிலே ஒரு தேஜஸோடு, ஏன்னா சின்ன வயதுல செய்த பணி வந்து நிறைவு கொடுக்க கொடுக்க அவர் ஆன்மா ஒரு நிறைவோடு இருப்பதை வந்து அவர் கண்கள்ல பார்க்கலாம். அவர் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கலே சத்தமா உரையாடுவாரு, ரொம்ப உறக்க பேசி சிரிப்பாரு. அப்படின்னா என்னன்னா அவர் மனசுக்குள்ள எதுவுமே இல்லை, அவர் பாட்டுக்கு எல்லாத்தையும் கடந்து வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது. ஏன்னா அவரை நீங்க ஜாதிக்குள்ள அடைக்கிறது, அவரை இதுக்குள்ள கொண்டு வர்றதுக்கெல்லாம் இந்த மாதிரியான தவறான புரிதல்கள். பின்னர் அடுத்தது வந்து அப்படி நீங்க ஜாதிக்குள்ள வைக்கிறதுன்னா தமிழ் குடிகள் எல்லாமே திணைக்குடிகள். திணைக்குடிகள் என்பது வந்து நீங்க எப்படி சொல்லலாம்னா மேட்ரிக்ஸ் சொல்லுவாங்க. ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கக்கூடிய குடி. ஒருவர் ஒரு தொழிலை செய்கிறார் என்றால் இன்னொரு தொழிலை, இப்ப சுவாமி மலையை பாத்தீங்கன்னா அதிகமாக தச்சர் சமூகம் உள்ள ஒரு பகுதி இந்த பக்கத்துல இந்த 4 கிலோமீட்டர்ல இருக்கு. அப்போ அந்த சமூகத்துக்கு உதவி செய்யக்கூடிய சமூகமாக பிற சமூகங்கள் இருக்கு. அப்ப எங்கேயோ ஒரு சமூகம் கூட இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இணை சமூகங்கள் வந்து உதவி செய்யக்கூடியதாக இருக்குமே வெளியே நீங்க தமிழ் சமூகத்தை ஏற்றத்தாழ்வு, அதாவது வெள்ளைக்காரன் மாதிரி நீங்க பிளாக் அண்ட் ஒயிட்டா நீங்க பார்க்க முடியாது. தமிழ் சமூகம் வந்து எப்பவுமே கலந்து செயல்படக்கூடிய ஒரு சமூகம். அந்த திணைக்குடி விஷயங்களே நீங்க பாத்தீங்கன்னா தலைவன் தலைவி இழுத்துட்டு ஓடுறதே இந்த குடிகளுக்குள்ள நடக்கக்கூடிய அடிக்கடி நடக்கக்கூடிய குடிப்போர்களும் அடிக்கடி நடக்கக்கூடிய சண்டைகளுமே இந்த காதலும் ஊடலும் கூடலும் எல்லாமே இப்படியே தான் இருந்திருக்கு. அதனால இது என்னமோ இவங்க என்னமோ புதுசா ஜாதியை ஒழிச்ச மாதிரி, புதுசா ஜாதியை கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் வன்மையாக மறுக்கிறேன். அடுத்து வந்து அறிவியல் அற்றவர் நம்மாழ்வார். இயற்கை வேளாண்மை என்பது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை என்கிற குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். நம்மாழ்வாரை பொறுத்தளவில் அவர் இயற்கை வேளாண்மை கண்டுபிடிச்சதா அவர் எங்கேயுமே சொல்லிக்கிட்டது கிடையாது. இயற்கை வேளாண்மை என்பது வந்து ஒரு வாழ்வியல் முறையா எப்ப ஆச்சுன்னா என்னுடைய நண்பர் இங்க ஒருத்தர் வர்றாரு. அதாவது இந்த மதுரையில இருந்து ரயில் மார்க் சீயக்கான்னு ஒரு சீயக்கா இருக்கு. அந்த சீயக்காயை வந்து ஒரு ட்ரக்ல போட்டுட்டு இந்த டெல்டா பகுதியில வந்து பொங்கல் தீபாவளி சமயத்துல சீசன் வியாபாரத்துக்கு வர்றாரு. அவர்கிட்ட கேட்டேன், என்னங்க டெல்டால தான் போய் சீக்கா விற்கிறீங்க, ரயில் மார்க் சீயக்கா கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் வந்து என்னுடைய நண்பர். அவர் வரப்ப சொல்றாரு, டெல்டா மாவட்டத்துல 4.5 லட்சம் மெட்ரிக் டன் நெல் உற்பத்தி ஆகக்கூடிய பகுதி வந்து தஞ்சை மாவட்டம் மட்டும். இந்த 8 மாவட்டங்களும் சேர்த்து கிட்டத்தட்ட நீங்க ஒரு 3 போகம் சேர்த்தீங்கன்னா 2 லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் போக்குவரத்து நடந்து கொண்டிருக்கிறது. போக்குவரத்து 2 லட்சம் கோடிங்கிறது தமிழக பட்ஜெட்டுங்க, தமிழக பட்ஜெட்டை தாண்டி. ஆனால் இந்த 2 லட்சம் கோடி இந்த விவசாயிகளின் வாழ்வை உயர்த்தி இருக்கிறதா இல்லது அல்லது மற்றவர்கள் கம்பெனிகள் இந்த பணத்தை சம்பாதித்துக் கொண்டு போயிருக்காங்களா அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா விவசாயிகள் இந்த பணத்திலிருந்து எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் மற்ற கம்பெனிகளும் மற்ற நிறுவனங்களும் இந்த பணத்தை எடுத்துக்கொண்டு போயிருக்கின்றன என்பது தெளிவாக தெரியும். ஏனென்றால் ஒரு டிராக்டர் கம்பெனி வந்தா அந்த டிராக்டர் 10 லட்சம் ரூபாய், அவர் 10 பைசா குறைக்க மாட்டாரு. எல்லா டிராக்டர்ல இருந்து நீங்க உழுகிறதுல இருந்து வியாபாரத்துல இருந்து அரிசியில இருந்து எல்லாமே விலைக்கு, எல்லாம் நல்ல விலைக்கு விற்கிது. ஆனால் விவசாயியினுடைய உற்பத்தி பொருள் விற்கல. அப்ப என்ன அர்த்தம்னா விவசாயத்துக்குள்ள புது புது ஆட்கள் வந்து விவசாயத்திலிருந்து வரக்கூடிய வருமானத்தை எல்லாருமே பிரித்து கொண்டு சென்று விட்டார்கள். ஆனால் விவசாயிக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. அங்கேதான் இயற்கை வேளாண்மை என்பது ஒரு கேள்விக்கு உட்படுத்துகிறது. செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் சொல்லுவோம் இல்லையா? அப்போ நான் உரம் போட்டா தான் இத்தனை மூடை வரும்னா, என்ன நான் உரம் போடாம இருந்தா எத்தனை மூடை வரும் நெல்? அல்லது நான் என்னுடைய இன்புட் காஸ்ட், அதாவது வந்து நான் செலவழிக்கக்கூடிய முதலிலிருந்து நான் எவ்வளவு லாபத்தை பெற முடியும் என்ற கணக்கில் இருந்து என்னுடைய உணவு சுத்தமானதாகவும் நஞ்சற்றதாகவும் உண்ணக்கூடியதாகவும் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு நான் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிற இடத்துலதான் இயற்கை வேளாண்மை பற்றிய கேள்வி வருகிறது. இதை நம்மாழ்வார் எப்படி புரிந்து கொள்கிறார் என்றால், காலங்காலமாக நம்ம கிட்ட இருந்த தொழில்நுட்பம் என்பது எளிமையாக மக்கள் கை கொள்ளக்கூடிய, சாதாரணமாக ஒரு பெண், ஒரு கைம்பெண், உதாரணம் சொல்றேன், ஒரு கைம்பெண்ணுக்கு ஒரு அரை ஏக்கர் நிலம் இருக்கு என்றால் அவள் கையில் ஒரு நாட்டு மாடு இருக்கிறது என்றால் அவள் அந்த சாணத்தை கொண்டு போய் தினமும் கூடையில கொண்டு போய், என்னுடைய அப்பத்தா செய்திருக்கிறார். அவர் காலையில எந்திரிச்சோடனே கூடை நிறைய சாணியை கொண்டு போய் வயல்ல கொட்டியிருக்காங்க. அந்த அதை உழவு செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா நிலம் மேம்பட்டு இருக்கு. 10 வருஷத்துல எங்க அப்பா அந்த நிலத்தை கெடுத்திருக்கிறார். 10 வருஷத்துல அவங்க 30 வருஷம் செஞ்ச தவம் மாதிரி செஞ்ச ஒரு வேலையை 10 வருடங்களில் என்னுடைய தந்தையார் அவர் வேணுமென்றே செய்யவில்லை. ஆனால் அதுதான் நமக்கு நடந்துள்ளது. ஆயிரக்கணக்கான வருஷங்களாக இந்த நிலத்தை பலப்படுத்தவும் ஒவ்வொரு நிலமும் விவசாயத்துக்கு உகந்ததாக மாற்றவும் செய்திருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நாம் மீண்டும் எங்கே சென்றிருக்கிறோம் என்பதை நம்மாழ்வார் உணர்ந்தார்.
இப்போ சுனாமி வந்தப்போ வந்து நாகப்பட்டினம் கரையோரங்கள்ல இருந்த சலைன், அதாவது வந்து உப்பு மண்டிய நிலங்களை எல்லாம் உவர் மண்ணை எல்லாத்தையும் மீண்டும் நல்ல மண்ணாக மாற்றக்கூடிய வேலையை தொடர்ந்து ஒரு வருடம் அவர் செய்து காட்டியிருக்கிறார். அதே போல திருநெல்வேலியிலே ஒரு பகுதியிலே பூச்சி மருந்தின் தாக்கம், அதாவது பூச்சி மருந்தின் தாக்கம் வந்து குறைஞ்சபட்சம் 10 வருஷம் இருக்கும். இவர் பஞ்சாப்காரருக்கு தெரியும், கேன்சர் ட்ரெயின் ஓடிட்டு இருக்கு. Jagmohan sir, you have cancer train there, right? Yes. இவங்கெல்லாம் பூச்சி மருந்து வந்து தண்ணிக்குள்ளே கலந்துருச்சு, குடி தண்ணீரில் பூச்சி மருந்து கலந்து விட்டது. நான் ஒவ்வொரு இடத்திலும் நீங்க ஒரு பால் பாட்டில வாங்குனீங்கன்னா பால் பாட்டிலுக்குள்ள பூச்சி மருந்து இருக்கு. பூச்சி மருந்து இல்லாம 10 நாளைக்கு மேல வைக்க முடியாது. எல்லாத்துலயும் பூச்சி மருந்து கலந்துருக்கிறது. அப்படி திருநெல்வேலி அருகிலே ஒரு இடத்திலே ஒரு நிலத்திலே நம்மாழ்வார் வேலை செய்கிறார். 3 முறை அந்த நிலத்தை பண்படுத்துவதற்கு தேவையான வேலைகளை செய்கிறார். சிறிது காலத்திலேயே நிலம் மாறுகிறது. அதாவது 10 வருஷம் ஆகும் நிலம் மாறுறதுக்கு, 10 வருஷம் ஆகும். முழுக்க ரெசிடியூவை வெளியெடுக்கணும்னா 10 வருஷம் ஆகும். ஆனால் அவர் ஒரு வருடத்திலேயே எடுத்து காட்டியிருக்கிறார். இதை அவர் பதிவு செய்யவில்லை. இது கெவின் கேர் பாலா என்கிற உண்மையிலே வலதுசாரி தொழிற்சிந்தனாவாதி ஆனவர் வந்து பதிவு செய்திருக்கிறார். எப்படி ஒரு வருஷத்துல எப்படி நடந்தது என்று வியந்திருக்கிறார்கள். ஆனால் அவர் என்ன சொல்கிறார் என்றால், நம்மாழ்வார் எதுவுமே தனக்கு கிரெடிட்டா சொன்னதே கிடையாது. நான் பழனிசாமி கிட்ட கேட்டேன், அந்த பழனிசாமி சொன்னாரு, இவர் சொன்னாரு, அவர் சொன்னாரு என்று எல்லாவற்றுக்கும் அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார். இவர்களிடமிருந்தான் நான் கற்றுக்கொண்டேன், மக்களிடம் இருந்த சொத்து மக்களுக்கே மீண்டும் செல்லும். இதை வந்து அவர் தெளிவா வச்சிருக்காரு. நான் பணத்துக்காக செய்யல, காசுக்காக செய்யல, நான் என்ன கத்துக்கிட்டேனோ அதை சொல்றேன். இதுல என்ன பிரச்சனைனா, தொழில்நுட்பத்துக்கும் அறிவியலுக்கும் வித்தியாசம் தெரியாத இந்த முட்டா பயலுக. யாரு இந்த நம்மாழ்வாரை பத்தி திட்டி எழுதிட்டு இருக்கவன் என்ன பிரச்சனைனா, அறிவியல் என்ன தொழில்நுட்பம்? அறிவியல் எல்லாவற்றுக்கும் பொதுவானது, அது இயற்கை விதி போல, அதை யாராலும் மாற்றவே முடியாது. ஆனால் தொழில்நுட்பம் என்பது ஒரு பொட்டலம். நான் பொட்டலம் செஞ்சு இவருக்கு விற்கலாம். இயற்கை சூரிய ஒளியை எடுத்து, சூரிய ஒளி இருக்கு, அது இயற்கையில இருக்கு, அதை எடுத்து நான் ஒரு டார்ச்சா செஞ்சு வித்தேன்னா அது தொழில்நுட்பம், ரைட்டா? தொழில்நுட்பம். அந்த தொழில்நுட்பத்தை விற்கிறதுக்கு பேர இவங்க அறிவியல்னு சொல்றாங்க. அப்படி கிடையாது. தொழில்நுட்பத்தை எவ்வளவு எளிமையாக நீங்கள் கை கொள்கிறீர்கள் என்பதன் மூலமாக செலவு இல்லாத தொழில்நுட்பம், அதைத்தான் நம்மாழ்வார் சொல்கிறார். அறிவியல் வேறு, தொழில்நுட்பம் வேறு. தொழில்நுட்பம் என்பது பொட்டணமாக வருவது. எப்போதுமே நமக்கு பேக்கெட் பண்ணி வரக்கூடிய எல்லா பொருளுமே ஒரு தொழில்நுட்பத்தின் ப்ராடக்ட், அதாவது பொருள். ஆனால் அறிவியல் என்பது பொதுவான விதி. அந்த விதியை புரிந்து கொண்டால் நீ உனக்கு எப்படி அதை பயன்படுத்திக் கொள்ள முடியுமோ பயன்படுத்திக் கொள் அப்படிங்கிறதா அவருடைய அடித்தளமான கருத்து.
அடுத்து விதை சம்பந்தமான, விதை என்பது நமது பாரம்பரிய சொத்து, பாரம்பரிய சொத்து, அதை விட்டு கொடுக்க முடியாது. இதுவரையும் வறட்சி தாங்கக்கூடிய, உவர் நிலத்தில் விளையக்கூடிய, மோசமான தண்ணீரில் விளையக்கூடிய, கடுமையான தண்ணீர் சொல்லுவாங்க, ஹார்ட் வாட்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, கடுமையான தண்ணீரில் விளையக்கூடிய எல்லாவற்றையும் தான் கண்டுபிடித்ததாக சொல்லவில்லை. இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள் அவரிடம் போய் கேளுங்கள், அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள் அவரிடம் போய் கேளுங்கள் என்று கை காட்டி இருக்கிறாரே வழிய தன்னுடையதாக அவர் என்றுமே எதையுமே சொன்னதே கிடையாது. என்னுடைய அனுபவத்தில் நான் ஒரே ஒரு முறை தான் சந்தித்திருக்கிறேன் நம்மாழ்வாரை, ஒரே ஒரு முறை சந்தித்திருக்கிறேன். என்னுடைய கிராமத்துக்கு பக்கத்தில் வந்திருந்தார். அப்பொழுது நான் சித்த வைத்தியம் குறித்து ஆய்வு செய்து கொண்டிருந்தேன். அந்த கட்டுரையை தமிழினியில் என்னுடைய கட்டுரையை வெளியிட்டிருந்தேன். அந்த கட்டுரையை கொடுத்து விட்டு வந்தேன். படித்து விட்டு, தம்பி இது மாதிரி நிறைய எழுதுங்க அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டார். எனக்கு அது சொல்லும் பொழுது அந்த கண்ணில் ஒளி இருக்குல்ல, ஒரு ஸ்டூடெண்ட்டை பார்த்து ஒரு ஆசிரியர் வந்து நீ எதிர்காலம் உனக்கு இருக்கு அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு ஒரு வழிகாட்டுதல் இருக்கு இல்லையா, அந்த வழிகாட்டுதல் தான் எனக்கு அந்த கண்ணில் இருந்து. அப்போ நமக்கு நல்ல ஆசான்கள், நல்ல கிழவன்கள் கிடைத்த ஒரு தமிழ் சமூகம் நமக்கு. ஸோ யோசிச்சு பாருங்க, வள்ளுவன்ல இருந்து நம்மாழ்வார் வரைக்கும் நமக்கு நல்ல கிழவன்கள் கிடைத்திருக்கிறார்கள். ஆனால் பெரியாரை மட்டுமே நல்ல கிழவன் என்று சொல்லி இவர்கள் ஏமாற்ற பார்க்கிறார்கள். பெரியாரும் நல்ல கிழவன் தான், அவரை விட சிறந்த கிழவன்கள் எங்களிடம் உண்டு என்பதை நம்ம தெரிவித்துக் கொள்ள வேண்டும் இல்லையா? அது முக்கியமான விஷயம். ஏன்னா பெரியாரை பற்றி எனக்கு எந்த விதமான எதிர்ப்புணர்வோ இதுவோ கிடையாது. அவரும் நிறைய முரண்பாடுகள் உள்ளவர், நம்மாழ்வாரும் நிறைய முரண்பாடு உள்ளவர், காந்தியடிகளும் நிறைய நிறைய முரண்பாடுகள் உள்ளவர், எல்லாருக்கும் முரண்பாடு உண்டு. ஆனால் வாழ்க்கை பயணத்திலே ஒருவர் ஒன்றை கண்டடைகிறார், ஒருவர் ஒரு லட்சியத்தை அடைகிறார் என்பதிலே நாம் நம்மாழ்வாரை பற்றியான தவறான கருத்துக்களை மறுத்து பேச வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஏன்னால் அவர் தமிழின் சொத்து. தமிழின் சொத்து என்பது மட்டுமல்ல, தமிழின் அரசியல் சொத்து அவர். நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள். முதலில் விவசாயம் நடக்கக்கூடிய பகுதிகளை எப்படி தாக்கினார்கள் என்பதை நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும். மதுரை மாவட்டத்திலே கள்ளந்தரி வாய்க்கால் என்று சொல்லக்கூடிய ஒரு கால்வாய் இருக்கிறது. அந்த கால்வாய் தான் விவசாயத்துக்கு செழிப்பான பகுதி. அந்த பகுதியை முதலில் குவாரிகளால் தாக்கினார்கள், கல் குவாரிகள் தாக்கினார்கள். கிரானைட், இந்த PRP granite எல்லாம் சொல்றாங்கல்ல அது. அதே போல அடுத்து டெல்டா தான். டெல்டால மார்ஷ் கேஸ் சொல்லக்கூடிய இப்ப நம்ம செஞ்சுட்டு இருக்கக்கூடிய கதிராமங்கலமோ அல்லது வந்து மீத்தேன் திட்டங்களோ எல்லாமே இதை நோக்கி இருக்கு. ஆக விவசாயத்திற்கு எதிரான ஒரு கொடும் போர் நடந்து கொண்டிருந்த பொழுது நாம் சரியான நேரத்தில் நம்மாழ்வார் நமக்கு கிடைத்திருக்கிறார் என்பதுதான் உண்மையான விஷயம். பின்னர் சொல்ல விரும்புவது என்னவென்றால், சூழலியல் என்பதை நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம் என்றால், சூழலியல் என்பதை நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம் என்றால், ஒன்று, எல்லாமே பச்சை பசேல் என்று இருப்பதுதான் சூழலியல் என்று புரிந்து கொள்கிறோம். அப்படி அல்ல. தமிழில் திணைக்குடிகள் ஐந்து நிலத்தை சேர்ந்தவர்கள் இருந்தார்கள் என்றாலும், இப்ப எங்க ஊர்ல ஒரு நிலம் இருந்தது, எங்ககிட்ட ஒரு சொந்த நிலம் இருந்தது. அந்த வயலுக்கு பேர் வந்து கள்ளியடி. ஏப்பா ஒரு கள்ளியை வெட்டி போட்டுட்டு நல்லா நிலத்தை கொஞ்சம் விவசாயம் பண்ணலாம்ல, ஏன் வந்து அந்த ஒரு கள்ளி செடியை வச்சுட்டு இருக்கீங்கன்னு. அப்புறம் தான் நான் போன வாட்டி ஒரு முறை பட்டுக்கோட்டை வந்திருக்கப்ப ஒருத்தர்ட்ட பேசிட்டு இருந்தேன். எங்க ஊர்ல ஒரு கள்ளி செடி கூட இல்லைங்க, கள்ளி செடி தேட ஆரம்பிச்சிட்டாங்க ஜனங்க. கள்ளி நீங்க திருப்பி பாத்தீங்கன்னா நம்மளுடைய கள்ளியே வந்து எங்கேயுமே இல்லை. இதுக்கிடையில என்ன நடந்திருக்கு என்று பாத்தீங்கன்னா, கொழுஞ்சி, கள்ளி இது போன்ற பயிர்களை எல்லாம் வேரோட பிடுங்கிறதுக்கு ப்ராஜெக்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதுக்கு பதிலாக ஹெர்பல் பிளான்ட்ஸ் என்று சொல்லி, மூலிகை செடிகள் என்று சொல்லி பண்ணைகளிலே ஏமாற்றும் வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கவனமா இருக்கணும். என்ன நடந்துட்டு இருக்குன்னா, சூழல்ல நமக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய களை செடிகளும் இதுவும் வந்து நமக்கு மருந்தா பயன்பட்டது எல்லாமே. ஏன்னா நான் வந்து தினமும் விவசாய பெண்கள் வந்து களை எடுக்க வருவாங்க, அவங்கள்ட்ட பேசிட்டு இருப்பேன். கடலை செடி ஒரு அம்மா பிடுங்குறாங்க, கடலை செடி நினைச்சிட்டு இருக்கேன், மஞ்சப்பூ கடலை செடி மாதிரி அகலமா இலை இருக்கு, ஓடி போய் தடுக்கிறேன். என்னம்மா வந்து கடலை செடி எப்படி இருக்க? இது கடலை செடி இல்லப்பா, இது சக்கலத்தி செடி, கடலைக்கு சக்கலத்தி இது அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அவங்களுடைய மொழியில வந்து இது வந்து கலை என்பது தெரிஞ்சிருக்கு. இது எவ்வளவு வருஷமா இந்த நாலேஜ் இருக்கணும்? 3000 வருஷமா மண்டைக்குள்ள ஏறி போன ஒரு விஷயத்த 3 வருஷத்துல போய் விவசாயம் கத்துக்கணுன்ற முயற்சி பண்ணக்கூடிய நான் போய் இது ஏங்க களை செடியை பிடுங்க, கடலை செடியை பிடுங்குறீங்கன்னு, இது கடலை செடி இல்லை. அந்த வித்தியாசமே. நீ என்ன டாக்ஸானமி படிச்ச, என்ன சயின்ஸ் படிச்ச, என்ன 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 ஹெர்பேரியம் பண்ண, எல்லாமே வந்து வேஸ்ட். ஏன்னா நேரடியா நீ பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது மக்கள்கிட்ட இருந்து கத்துக்கக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்மாழ்வார் எடுத்து செல்கிறார். அங்கதான் நம்மாழ்வார் வந்து என்ன பண்றாருன்னா, மக்களிடமிருந்து மக்களுக்கே திரும்புது. இது மக்கள் சொத்து, ஆனால் பரவலாக வேண்டும் என்கிற இடம்தான் அவருடைய இடம். பின்னர் இவர்கள் சொல்வது போல அறிவியல் என்பது வானத்தில் வந்து வருவதல்ல. ஒரு சூழலை அறிவியலை எப்படி புரிந்து கொள்வது என்றால், ஆறு தன் வரலாறு கூறுதல்னு 6ஆம் கால் கிளாஸ்ல இருந்து எழுதிட்டு இருக்கான். ஆறு இப்ப தன் வரலாறு எப்படி கூறும் சொல்லுங்க பாப்போம். ஆத்தோட ஆறு தன் வரலாறு கூறவே முடியாது. ஏன்னு கேளுங்க. கர்நாடகாக்காரன் ஏன் ஆறுன்றான், அவன் தான் வரலாறு சொல்லுவான். தமிழ்நாட்டுக்காரன் ஏன் ஆறுன்னு சொல்லுவான், அவன் தான் வரலாறு சொல்லுவான். ஆறு தன் வரலாறு கூற முடியாது. ஏன்னா ஆற்றின் உரிமை ஆற்றுக்கே இல்லாமல் செய்து விட்டோம்.
ஆறு தன் வரலாறை கூற முடியாது. ஆற்றுடைய நீரு, ஆற்றுக்கு வர வேண்டிய நீரை நீங்களும் தடுக்கிறீங்க, நானும் தடுக்கிறேன். ஓடாத நீர் வந்து ஊர் வந்து சேராது இல்லையா? அப்ப ஓடாத நீரை தடுத்து கொண்டு அணைகளை கட்டி கொண்டு நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியலை பற்றி நாம் தெளிவு பெறாமல் 6ஆம் வகுப்பிலே கல்வியிலே ஆறு தன் வரலாறு கூறுதல் பாடத்தை வைக்கக்கூடாது. அதுக்கு நமக்கு உரிமை கிடையாது இல்லையா? இப்ப நம்மாழ்வார் வந்து பெரியார் மாதிரி சில இடங்கள்ல எதிர்வினைகள்லாம் செய்யறாரு. எதிர்வினைகள்னா வந்து நான் வந்து 99ல சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில ஆய்வுக்காக சேர்ந்தேன். அப்ப பசின்னா ரொம்ப ரொம்ப சாப்பாடுலாம் வந்து நீங்க எளிதா கிடைக்காது, விடுதியில தங்கி படிச்சாலும் கூட. அப்ப ஃபாஸ்ட் ஃபுட் கடைகள் வந்து கணிசமாக சென்னையில உயர்ந்தது. ஃபாஸ்ட் ஃபுட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் சோறை அப்படியே வறுத்து கொடுப்பாங்க. நம்மாழ்வார் அதுக்கு பதிலாக என்ன பண்றாரு, ஸ்லோ ஃபுட்னு ஒண்ணு பண்ணு அப்படிங்கிறாரு. உணவை மென்று உண்ணக்கூடிய விஷயங்களை செய். நான் என்னுடைய ஸ்லோ ஃபுட் திருவிழா அப்படின்னு சொல்றாரு அவர். மெது உணவு திருவிழா அப்படின்னு வச்சாரு ஒரு திருவிழா. அப்ப உணவை உண்டு செரிக்கக்கூடிய ஒரு திருவிழாவை நம்மாழ்வார் அனௌன்ஸ் பண்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவன் எதை எது கார்பரேட் பண்றானோ அதுக்கு எதிராக நான் பண்ணுவேன், அவன் என்னென்ன பண்றானோ அது குறுக்கு வேலை நானும் பண்ணுவேன். நீ ப்ரிசர்வ் வட்டி போட்டேன்னா நான் ஃப்ரெஷ் ஃபுட் மார்க்கெட் ஆரம்பிப்பேன். குறிப்பா நம்மாழ்வாருடைய வேலையை எங்க நீங்க உணர முடியும் அப்படின்னா, நம்மாழ்வார் சந்தையை திருப்பியவர். சந்தை இல்லைன்னு வச்சுக்கோங்க, வெள்ளைக்காரனும் வெளியேறிடுவான், கார்பரேட் கம்பெனியும் வெளியேறிடுவான், அம்பானி இருக்க மாட்டான், எவனும் இருக்க மாட்டான். சந்தை எனது எனது என்று சொல்ல ஆரம்பித்து விட்டால் எல்லா வியாபார சக்திகளும் வெளியேறி அது மக்களுக்கான சொத்தாக மாறும் என்பதை நம்மாழ்வார் உணர்ந்திருந்தார். ஏன்னா அவர் என்ன பண்றாருன்னா, அதிக உற்பத்தி தேவையில்லை, உனக்கு தேவையானதை உற்பத்தி செய், உனக்கு தேவையான உற்பத்தி செய், பகிர்ந்து கொள். நீ உனக்கு கொஞ்சம் பகிர்ந்துக்க, நீ உனக்கு கொஞ்சம் பகிர்ந்துக்க, 5 பேர் சேர்ந்து 10 பேர் சேர்ந்து you share among yourselves அப்படின்னு ஒரு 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 இதை உருவாக்கிட்டா கடுமையான வியாபார போட்டிக்காக நடக்கக்கூடிய கொலைகளும் இந்த அரசியலும் நிற்கும் என்பதை உணர்ந்துதான் சந்தையில் எதிர்வினையாக. இன்னைக்கு நாங்க நம்மாழ்வாரை பற்றி எதிர்த்து எழுதக்கூடிய பல பேரை பார்த்துட்டேன். அவங்க எல்லாரும் விதை கம்பெனிகளை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள், உர கம்பெனிகளை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள், டிராக்டர் கம்பெனிகளை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள், அல்லது அரசியல் கட்சிகளில் இருந்து கொண்டு இந்த மூன்றையும் செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். நாங்கள் ஒரு ஒரு கட்சி பேரை கூட சொல்றதுக்கு எனக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை. ஒரு திமுக நபர் என்னுடன் முகநூலில் சண்டை போட்டார், பாக்கியராசனுக்கு தெரியும், அவர்கள் என்னுடைய சண்டை போட்டாங்க. என்னை வந்து நம்மாழ்வாரின் சீடன் என்று திட்டிக் கொண்டிருந்தார்கள். நான் போய் வெளிப்படையாக கேட்டேன், நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க, நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க? மான்சாண்டோல வேலை பார்த்திருக்காரு அவர். மான்சாண்டோல வேலை பார்த்துட்டு நம்மாழ்வாரை திட்டுகிறார்கள் என்றால், இந்த என்னுடைய வீட்டுக்கு அருகில் 7 கிலோமீட்டர்ல விவசாய கல்லூரி இருக்குங்க. 7 கிலோமீட்டர்ல விவசாய கல்லூரி இருக்கு.
அந்த விவசாய கல்லூரி வந்ததுனால என் ஊர்ல 1% கூட விவசாயம் மேம்படவில்லை. 7 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய விவசாய கல்லூரியால மேம்படலை. எங்கேயோ இருந்து வந்த நம்மாழ்வாரால நான் மேம்படுத்தியிருக்கேன். நீங்க நம்மாழ்வாரை திட்டுபவர்கள் யார் என்பதையும் நீங்கள் கவனமாக பாருங்கள். வெறுமனே சாதி வெறி என்று சொல்வது வந்து சாதி திமிர் சாதி வெறி என்று யாரையும் சொல்லிக் கொண்டிருப்பதோ திட்டிக் கொண்டிருப்பதையோ நாம் பொருட்படுத்த போவதில்லை. ஏனென்றால் அது வந்து ஒரு அரசியல் உத்தி. ஒருவரை சாதியை சொல்லி திட்டுவிட்டால் அவர் கோபப்படுவார், அவர் மாட்டிக்கொள்வார் என்பது ஒரு அரசியல் உத்தி. அதை பற்றியெல்லாம் நமக்கு. ஆனால் அறிவியல் உண்மைகளை அல்லது வந்து தொழில்நுட்ப உண்மைகளை அல்லது பொருளாதார சிந்தனைகளை நாம் முற்றிலுமாக அரசியல் நீக்கி புரிந்து கொள்ள முடியாது. இந்த அரசியலைத்தான் நாம் எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறோம் இன்று வரை. இப்பொழுது கடுகு எண்ணெய்க்கு வந்துவிட்டது, ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு என்று சொல்லப்படுது. கடுகு எண்ணெய்க்கு வந்துவிட்டது. பருத்திக்கு ஏற்கனவே இருக்கிறது. 3 வருடங்களுக்கு மேல் தாங்காத விதைகள், 1 வருடத்துக்கு மேல் தாங்காத விதைகள், இந்த விதைகள் எல்லாம் வந்துவிட்டது. மீண்டும் விதைக்கும் லண்டன்ல என்னோட ஃப்ரெண்டு சொன்னாரு, நான் ஒரு செடி வளர்க்க விரும்பினேன், நானா போய் மண்ணை தோண்டி வீட்டுல வந்து செடி வச்சுக்க முடியாது, மண்ணு விலைக்கு வாங்கணும், விவசாய மண்ணு விலைக்கு வாங்கணும். ஆக மண்ணை விலைக்கு வாங்குவது, நீரை விலைக்கு வாங்குவது, நில எல்லாத்தையுமே விலைக்கு வாங்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்துக்குள்ள நம்ம கொண்டு போய் ஒரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அடைச்ச மாதிரி அடைப்பாங்க. நம்ம எல்லாம் ஓவியா மாதிரி லூஸ் பிடிச்சி வெளியே வரும். சரியா? எனக்கு பிக் பாஸ் சொல்லலைன்னா யாருக்குமே புரிய மாட்டேங்குது, அதான் வந்து சொல்றேன் பிக் பாஸ். அதனால இவர்கள் நம்மளை அடைக்க நினைப்பது ஒரு 1000 சதுர அடி வீட்டுக்குள். ஆனால் நாம் வாழ்ந்த வாழ்க்கை நிலம் முழுவதும் பறந்து கிடந்த உலகளந்த பெருமாளின் பிள்ளைகளாக நாம் வாழ்ந்திருக்கிறோம். நம்மை நாம் நாவாய் ஓட்டி இருக்கிறோம், நாம் கடல் கடந்திருக்கிறோம், நாம் எங்கெங்கெல்லாம் சென்றிருக்கிறோம். ஆனால் நம்மை அடைக்க நினைப்பது, இவர்கள் அடைக்க நினைப்பது 1200 ஸ்கொயர் ஃபீட்ல நீ சுயமரியாதையோட பெரியார் பிள்ளையா வாழ்ந்துருவ அப்படின்னு சொல்லுவதெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த நிலம், இந்த நிலத்தை மீட்க, இந்த நீரை மீட்க, இந்த காற்றை நமதக்க நமக்கு உரிமை இருக்கிறது என்பதால் நம்மாழ்வாரின் பிள்ளைகளாக பெருமையாக சொல்லலாம். அவரோட முரண்பாடுகளோட கடந்து கூட அவருடைய பக்தி இருந்தது, அவருக்கு சில ஆன்மீக தேடல் இருந்தது, அதெல்லாம் தனி மனித விருப்புகள், அதையெல்லாம் நாம் குறை சொல்ல முடியாது. என்னுடைய ஆன்மீகம் உங்களுடைய ஆன்மீகத்தோடு எனக்கு என்னுடைய நாத்திகம் உங்களுடைய ஆன்மீகத்தோடு பொருந்த வேண்டிய அவசியம் இல்லையா? அதையெல்லாம் தாண்டி அவர் என்ன விஷயங்களை செய்திருக்கிறார் என்றால், அவங்க தேர ஓட்ட நினைக்கிறப்ப நல்ல வாழை மட்டையை உள்ள கொடுத்துட்டாரு, அவங்க சக்க நகல முடியாம நின்னுக்கிட்டாங்க, இதனால இப்ப கத்துறாங்க. இதுதான் நடக்குது. எனவே வாய்ப்புக்கு நன்றி, நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.